Welcome viewers, welcome to our channel Anush Real Estate. Thanjavur மாவட்டம் கும்பகோணம், கும்பகோணம் மாத்தி ரயில்வே கேட் இது சாக்கோட்டை போகிற வழி ரம்யா நகர்னு வருங்க. அந்த ரம்யா நகரில் ஒரு ஃப்ளாட் வந்து மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு விற்பனைக்கு இருக்குங்க. 56 அடி அகலம், 41 அடி லென்த்து, மொத்தம் 2296 ஸ்கொயர் ஃபீட்டு. ஃப்ரண்டேஜ் வந்து 56 அடி வருங்க. இது அந்த ஃப்ளாட். இது இந்த கட்டிங்கில் ஒரு வீடு வந்திருக்கு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போர்வெல் ஃபெசிலிட்டிஸோடு இருக்குங்க. போர்வெல் போட்டிருக்காங்க. ஒரு தென்னை மரம் இருக்கும். ஒரு ஷெட் ஒர்க்கில் ஒரு கிச்சன் ஹாலு பண்ணி ஒரு ஷெட் ஒர்க்கோடு இருக்குங்க. ஹாஸ்பிட்டல் ஷீட் போட்டு இதான் அந்த இடம். கிச்சன் ஹாலோடு இருக்கும். 56 அடி ஃப்ரண்டேஜ் வருங்க. மேற்கு பார்த்த ஃப்ளாட்டு. 41 அடி லென்த்து வரும். டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டு தான் அது. மொத்தம் 2296 ஸ்கொயர் ஃபீட்டு. ரேட் வந்து 1100 ரூபாங்க. ரேட் நெகோஷியபிள் தான். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you.